Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Sunday special தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, இன்றைக்கி என்ன சண்டே வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். போன வாரம் தான் ஊருக்கு போயிட்டோம் கெடா விருந்துக்காக. அதனால் போன வாரம் சண்டே வீடியோ வந்து ஒரு கெடா விருந்தாக தான் இருந்துச்சு. இந்த பாருங்கள், நண்டை நானே க்ளீன் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கக்கிட்டே கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ அவசர அவசரமாக சமைக்க வேண்டியதாக இருக்குது. க்ளீன் பண்ணிட்டா நண்டு வந்து நீத்துருன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி தண்ணியாகிடும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வேக வேகமாக இப்போ நான் வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி நான் டக்கு டக்குன்னு செய்யணும். நானே க்ளீன் பண்ணுவேன். எறாவாக இருந்தால் சரி நம்மளால் க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். நண்டு போய் ஒரு வேலையே நண்டு கிடையாது. சரி க்ளீன் பண்ண தெரியாதவங்களை கூட சரி காமிக்கலாம் வீடியோவில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். கடைசியில் பார்த்தா அவங்க க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தாங்க. அதான் வேகமாக சரி ஃபஸ்ட்டு நண்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாதம் வச்சுக்கலாம். இங்கே சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி, இங்கே சங்கரா மீன் அப்படியே தண்ணியில் வச்சுருக்கேன், எதுவுமே இன்னும் பண்ணல. சரி நண்டை செஞ்சுட்டு எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து செஞ்சுக்கலாம். நாளைக்கு வந்து ரம்ஜான் இல்லையா, சரி நாளைக்கு மட்டன் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு எறா இல்லைன்னா நண்டு தான் பிளான் பண்ணோம். நண்டு கிடச்சிச்சு. இப்போ வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மசாலா போட்டு வைக்கணும். சரி சங்கரா மீன் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி கொஞ்சமாக ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தார், சின்ன சங்கராவா. சரி அதை வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதை செஞ்சாதான் எந்த வேலையாக இருந்தாலும் இனிமேட்டு நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே தான் இருக்கும். சரி நான் காலையிலேயே செஞ்சுட்டேன். மணி ஒரு 11, 11:15 இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக சமைக்கலாம், ஒரு 2 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு 12 மணிக்கு கிச்சனுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். எல்லா பிளானையும் சொதப்பியாச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கணும். நண்டு கிரேவி பண்ண சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் பெரிய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் நண்டுன்னா, அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவான். சின்னவனுக்கு மீனுனா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து நண்டை விட மீன் ரொம்ப பிடிக்கும். எந்த மீனாக இருந்தாலும் அவன் சாப்பிடுவான். ஆனால் முள் எடுத்துட்டு கரெக்டாக கொடுத்துடணும். முள் இருந்துருச்சு, அம்மா உனக்கு கண்ணு தெரியல முள் வச்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லுவான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நேற்றுக்கு ஒரு மீஷோவில் ஆயில் can காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு வீடியோவில், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இதில் நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் என் பசங்க என்ன பண்ணி வச்சுருக்கானுங்க, தண்ணியை ஊற்றி வச்சுட்டு குடிச்சிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் பாட்டிலும் இதில் நான் ஏதாவது கடலை எண்ணெய் வாங்கி ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேன். இதை தண்ணியை ஊற்றி வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்கானுங்க, குடிச்சிட்டு இருக்கானுங்க. என்னத்த சொல்கிறது.
செம்ம அட்டகாசம். வீட்டில் ஒரு நாள் லீவ் வீட்டில் இருந்துட்டானுங்க. ஐயோ, இதில் வேற இந்த ஏப்ரல் மேலே ஏப்ரல் 15ஓட எக்ஸாம் முடியுது. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. உங்கள் வீட்டில் பசங்களாம் இப்படி தான் அட்டகாசம் பண்ணுவாங்களான்றதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு நண்டு கிரேவிக்கு. இங்கே வாங்க, இப்போ பொண்ணு ஒன்றா பார்த்துக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நண்டு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். அடுத்து தேங்காய் போட்டுக்கலாம். அடியில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக அரையும். அப்புறம் வந்துட்டு வெங்காயம், இது கூடவே வந்து பச்சை மிளகாய் போடணும், மிளகு ஜீரகம்லாம் போடணும். காமிக்கிறேன். ஜீரகம் போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நண்டுக்கு மிளகு ஜீரகம் தான் தூக்கலாக இருக்கணும். 2 பச்சை மிளகா. இது காரமாக இருக்குது, நான் ஒன்றே சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்கணும். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பொரியுது, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த நண்டு கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பெரிய கரண்டியாகவே எடுத்துக்கோங்க, ஏன்னா வந்து தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா பெரிய கரண்டியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நார்மலாக வச்சுட்டு நான் போய் நண்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் மசாலாக்கு. வேணும்னா அப்புறம் செக் பண்ணி கூட போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் நேரம் வரணும். அப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூளும் போடணும்.
இதை வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மிளகு ஜீரகம் போட்டிருக்கோம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ நண்டு எடுக்கிறீங்களோ அதுக்கு அந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே வாங்கல நண்டு பாருங்க, இது நல்லா காலோட எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதே உயிரோடு இருந்தால் இதை நம்ம எப்படி பிடிக்க முடியும்?
Six pack.
கையை ரெண்டாக வெட்டிடும். இதே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நண்டை வந்து சேர்த்துக்கலாம். வேணா உடச்சி கூட போட்டுக்கோங்க. நான் இதை அப்படியே போடுறேன், 2 நண்டு மட்டும். எல்லாம் மீதெல்லாம் சின்ன நண்டு தான். இது நல்லா கிண்டிக்கோங்க. மசாலாலாம் வந்து இந்த நண்டில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். இங்கே வந்து பாருங்கள், இது நல்லா நண்டு வந்து கலர் மாறினா தான் வேகுதுன்னு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் மாறும். அப்போ வெங்காயம் பேஸ்ட்டை, வெங்காயம் விழுதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதுக்கு தான் நான் வந்து உப்பு போட்டிருந்தேன். இப்போ கிரேவிக்கு சேர்த்து போட்டுக்கிறேன் நண்டுக்கெல்லாம். அப்போ தான் மசாலாலாம் நண்டில் நல்லா இறங்கி நம்ம நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமான ஒரு நண்டு கிரேவி தான் இன்றைக்கி Sunday special. இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். சளி பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருமே நண்டு வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ மூடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். நார்மல் தீயில வச்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருக்கா? இந்த மாதிரி கலர் மாறி வந்துச்சுனாலே நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இருந்தாலும் கொஞ்ச நேரம் வேக வைப்போம். இது வந்து எறா இல்லை, ஐயோ சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து ரப்பர் மாதிரி ஆகிடுமே அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. இது இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா கொஞ்சம் கிரேவி இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்ததுன்னா போதும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சங்கரா மீன் இது வந்து வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். இதுக்கு இது க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா போடும்போது காமிக்கிறேன். சூப்பராக நண்டு கிரேவி, காரசாரமான Sunday special நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம மீனுக்கெல்லாம் மசாலா போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒலையை ஊற்றி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் மீனுக்கு வந்து மசாலா போட்டுக்கிறேன். பார்த்தீங்களா, எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பார்க்கவே. சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே மீன் வந்து ரெடியாக கழுவி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவியாச்சு. நல்லா இருக்குது சங்கரா மீன். வேணும்னா கோடு போட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாமா? தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது காரம் இருக்காது, கலர் தான் கொடுக்கும். கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மீன் வறுக்கிறதுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாக்கெட்டு காலி. உங்கள் பாக்கெட் இருக்கு, எடுத்துகிட்டு வரியா? போதுமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு. ஒரு ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு. இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மசாலா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையெல்லாம் ஒன்றும் எரியாது. வேணும்னா குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரல் போட்டுக்க போகிறேன். அப்போ கொஞ்சம் மசாலா வந்து மீனில் இறங்கும்.
பார்த்து பத்திரமா போடுங்க, கையை எடுத்துக்காதீங்க. இப்போ மசாலாலாம் போட்டுட்டு காமிக்கிறேன். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக இருக்குது. இதன் கலருக்கு காரணம் காஷ்மீரி மிளகாய் தூள். ஃபுட் கலர் சேர்க்காதீங்க. நம்மளுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளே நல்லா கலர் கொடுக்கும். மசாலாலாம் போட்டு எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து இது நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம வறுத்துக்கலாம். இங்கே ஒலை வச்சாச்சு. இங்கே நண்டு கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கே மீனை வந்து மசாலாவும் போட்டாச்சு. இப்போ ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சிடுறேன். இங்கே வந்து அரிசி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வெந்துட்டுருக்கு. இங்கே மீன் வறுத்துட்ருக்கேன். சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சுட சுட சாதம், சங்கரா மீன் வறுவல், சூப்பரான தக்காளி ரசம், காரசாரமான நண்டு கிரேவி. இங்கே பாருங்கள், சாப்பாட்டிலலாம் பரிமாறியாச்சு. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துடலாமா?
எப்படிம்மா இருக்கு?
செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நண்டு நல்லா கார்த்திகை மாதத்து நண்டு மாதிரி நல்லா சதையாக இருக்குது. மீன் பார்த்துறேன், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.